ஹாய் வீவர்ஸ், டைட்டானிக் கப்பலின் முழு கதையையும் நாம் இந்த ஒரே வீடியோவில் உங்களுக்கு கொண்டு வந்துள்ளோம். டைட்டானிக் கப்பல் R M S Titanic என்றும் அழைக்கப்படும். இது உலக வரலாற்றில் மிகவும் முக்கியமாக மறக்கவே முடியாத ஒரு நிகழ்வினை நிகழ்த்திய கப்பலாகும். உலக வரலாற்றை மாற்றிய ஒரு கப்பலாகும். எனவே இந்த கப்பல் ஃபேஸ் பண்ணிய மிகவும் கொடூரமான அந்த ஈவெண்ட்டை நீங்கள் அறிந்திருப்பீர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டில். அது குறித்து முழுமையாக பார்க்க முன்னர் இந்த கப்பல் தொடர்பான பேசிக்கான விடயங்களை பார்ப்போம். முதலாவது நாம் பார்க்க உள்ளது இதன் கட்டுமானம் மற்றும் வடிவமைப்பு எவ்வாறு என்பதை குறித்து. இதன் உரிமையாளர்கள் யார் என்றால் White Star Line J P Morgan அவர்களின் நிறுவனத்திற்கு தான் இந்த பெயர். இந்த நிறுவனம் பிரிட்டிஷ் கப்பல் கட்டும் ஒரு ஃபேமஸான நிறுவனமாகும். இந்த கப்பல் தளத்தை கட்டியது அல்லது கப்பல் தளம் எவ்வாறு அமைந்திருந்தது என்றால் அதனை வடிவமைத்தது யார் என்றால் ஹாலண்ட் அண்ட் வுல்ஃப் என்பவர்கள் ஆவர். இது வடக்கு அயர்லாந்தில் அமைந்துள்ள ஒரு நிறுவனமாகும். எனவே ஒயிட் ஸ்டார் லைன் என்ற பிரிட்டிஷ் கம்பெனியும் ஹாலண்ட் அண்ட் வுல்ஃப் என்ற வடக்கு அயர்லாந்து கம்பெனியும் இந்த கப்பல் கட்டுமானத்தில் ஈடுபட்ட கம்பெனிகள் ஆகும். கட்டுமானம் தொடங்கியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது மார்ச் முப்பத்தி ஓராம் திகதியாகும். இந்த கட்டுமானம் நிறைவு நிறைவுற்ற பின்னர் முதன் முதலாக தண்ணீரில் இந்த கப்பல் இறக்கி சோதனை செய்யப்பட்ட திகதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினொன்று மே மாதம் முப்பத்தி ஓராம் திகதியாகும். அதாவது சுமார் இரண்டு வருடங்கள் எடுத்துள்ளது இந்த கப்பலை கட்டி முடிக்க. அதன் பிறகு இந்த கப்பலானது முதன் முதலாக தனது மிக நீண்ட தூர ஜேர்னியை ஆரம்பித்த திகதிதான் ஏப்ரல் பனிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு. இந்த முதலாவது பயணம்தான் துத துரதிர்ஷ்டவசமாக இந்த கப்பலின் கடைசி பயணமாகவும் அமைந்து விட்டது. இது குறித்து பின்னர் பார்க்கலாம். இப்பொழுது இந்த கப்பலின் நீளம் எவ்வளவு என்று பார்ப்போம். அடிகளில் கூற வேண்டும் என்றால் எட்நூற்றி எண்பத்தி இரண்டு அடி ஒன்பது அங்குலம், மீட்டர்களில் இருநூற்றி அறுபத்தி ஒன்பது தசம் ஒரு மீட்டர். அகலத்தில் இதன் அகலம் என்னவென்றால் தொண்ணூற்றி இரண்டு அடி மற்றும் ஆறு அங்குலம், மீட்டர்களில் இருபத்தி எட்டு தசம் இரண்டு மீட்டர்கள்.
இதன் எடை எவ்வளவு தெரியுமா? சுமார் நாற்பத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி எட்டு டொன்கள். ஒரு டொன் என்பது சுமார் ஆயிரம் கிலோ கிலோக்களை உள்ளடக்கியது என்பதை நீங்கள் அறிந்திருக்கலாம். இதன் முழு கிராஸ் டன்கள் என்று கூறுவார்கள். கிராஸ் என்பது குரோஸ் என்பது அனைத்தும் உள்ளடக்கிய பாரமாகும். எடை நாற்பத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி இருபத்தி எட்டு டன்கள். இதன் பயணிகள் திறன், அதாவது இதன் ஆகக்கூடிய இந்த இதில் பயணிக்கக்கூடிய பயணிகள் ரெண்டாயிரத்தி நானூற்றி முப்பத்தி ஐந்து பேர்கள் ஆவர். இதில் சுமார் ஆகக்கூடியது எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு க்ரூ மெம்பர்ஸ் எனப்படும் அந்த கப்பலில் வேலை செய்யும் உறுப்பினர்களும் அடங்குகின்றனர். ஆடம்பர வசதிகள் எவ்வாறு இருந்ததென்றால், பிரமாண்டமான படிக்கட்டுகள், ஆறு மாடிகள், நீச்சல் குளம் குளங்கள், ஜிம்னாசியம், அடுத்தது துருக்கிஸ் குளியல் எனப்படும் மிக ஆடம்பரமான குளியல்கள், முதல் தர கேபின்கள் எனப்படும் அனைத்து ஒரு சொகுசு மாளிகையை விட அனைத்து விதமான வசதிகளும் இதில் காணப்பட்டது. அடுத்தது இது முதலாம் தர, இரண்டாம் தர, மூன்றாம் தர சொகுசு வசதிகள் என்றும் அந்த டிக்கெட்டின் விலைக்கேற்ற மாதிரி பிரிக்கப்பட்டிருந்தது. அடுத்தது டைட்டானிக் என்பது ஒலிம்பிக் வகை கப்பல்களில் இரண்டாவது கப்பலாகும். அதாவது ஒலிம்பிக் வகை கப்பல்கள் என்று மூன்று கப்பல்கள் கட்டப்பட்டன. இவை சகோதர கப்பல்கள் என்றும் அழைக்கப்படும் இந்த பிரிட்டிஷ் கம்பெனியால். அதாவது இதில் முதலாவது கப்பலின் பெயர் ஒலிம்பிக், மூன்றாவது கப்பலின் பெயர் பிரிட்டானிக், இடையில் உள்ளதுதான் டைட்டானிக், அதுதான் மூழ்கியது. ஒலிம்பிக் மற்றும் பிரிட்டானிக் கப்பல்கள் சாதாரணமாக இன்னும் உள்ளன என்று கூறுகின்றனர். ஆனால் இடையில் வந்த டைட்டானிக் மூழ்கிவிட்டது. இந்த டைட்டானிக் மூழ்கவே மூழ்காது என்று ஒரு பாதுகா ஒரு பாதுகாப்பாக விளம்பரப்படுத்தப்பட்டது என்று கூறப்படுகின்றது. ஆனால் அது ஒரு மித், அதாவது கட்டுக்கதையாகத்தான் இருக்கின்றது என்று இப்பொழுது கூறுகின்றனர். அது குறித்து கடைசியில் பார்க்கலாம். சரி, இப்பொழுது வருவோம் முக்கியமான விடயத்திற்கு. அதுதான் டைட்டானிக் கப்பலின் முதலாவதும் கடைசியானதுமான பயணம். இது புறப்பட்ட திகதி, புறப்பட ஆயத்தமான திகதி என்னவென்றால் ஏப்ரல் பத்து இரண்டாயிரத்தி பன்னிரெண்டு ஆகும். எல்லா ஆயத்தங்களையும் செய்துவிட்டு ஏப்ரல் பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி பன்னிரெண்டில் இது புறப்பட்டது. எங்கிருந்து என்றால் இங்கிலாந்தில் சவுத் ஆம்பண்டன் என்ற சிட்டியில் இருந்து. இதன் டெஸ்டினேஷன் இலக்கு என்னவென்றால் நியூயார்க் நகரம், அமெரிக்கா. இங்கிலாந்தின் சவுத் ஆம்பண்டன் சிட்டியிலிருந்து நியூயார்க் நகரமானது சுமார் பன்னிரெண்டாயிரம் கிலோமீட்டர்கள் வரை அதி தூரத்தை கொண்டது. எனவே மிகவும் ஒரு லாங்கான ட்ரிப்பை தான் இது தனது முதல் பயணமாக மேற்கொள்ள ஆரம்பித்தது.
பயணத்தை இவ்வாறு தொடர்ந்த பிறகு முதலாவது இது சேர்பக் என்ற நகரில், பிரான்சில் உள்ள சேர்பக் என்ற நகரில் நிறுத்தப்பட்டது. இது குயின்ஸ்டவுன் அயர்லாந்து நகரில் பிறகு நிறுத்தப்பட்டது. எனவே இந்த இரண்டு நகரங்களில் நிறுத்தப்பட்ட உடன் சற்று பொழுது கழித்து அதன் நீண்ட பயணத்தை திரும்பவும் தொடங்கியது. இதன் கேப்டனாக செயற்பட்டவர் எட்வர்ட் ஜே ஸ்மித் என்பவர் ஆவார். அவர் மிகவும் அனுபவம் வாய்ந்த ஒரு கேப்டனாகத்தான் இருந்தார். இப்பொழுது வருவோம் முக்கியமான கட்டத்தில் கட்டத்திற்கு. அதுதான் இந்த கப்பல் மூழ்கிய சோகமான நிகழ்வு நிகழ்ந்த அந்த கட்டமாகும். அது ஏப்ரல் மாதம் பனிரி பதினான்காம் திகதி சுமார் இரவு மணி பதினொன்று நாற்பது அளவில் நிகழ்ந்தது. கப்பல் பயணிக்கத் தொடங்கி இரண்டு அல்லது மூன்று நாட்களிலேயே அதன் டெஸ்டினேஷன் எனப்படும் கடைசி இறுதி கட்டத்தை கப்பல் நெருங்கியது. இதற்கு காரணம் மிகப்பெரிய ஐஸ்பர்க் எனப்படும் பனிமலை ஒன்றாகும். இந்த ஐஸ்பர்க் என்ற பனிமலை அதிகமாக கடலின் அடியில் மறைந்திருக்கும், சிறிது அளவை மட்டுமே வெளியில் காட்டும். இந்த மிகப்பெரிய ஐஸ்பர்க் என்பது இந்த டைட்டானிக் பயணம் செய்த பாதையில் இருந்தது. அதனை டைட்டானிக்கில் இருந்த கேப்டன் உட்பட அந்த க்ரூ மெம்பர்ஸ்கள் மிகவும் லேட்டாகத்தான் கண்டுபிடித்தார்கள். என்றாலும் உடனடியாக இந்த கப்பலை அந்த பனிமலையில் மோதாமல் திரும்பி வேறு மார்க்கமாக திருப்புவதற்கு அவர்களால் அதி முயற்சி செய்த போதிலும் முடியவில்லை. அதற்கு காரணம் இந்த டைட்டானிக் மிக பெரிதாக, மிக நீளமாகவும் மிக அகலமாகவும் இருந்ததாகும். அந்த அதாவது அந்த பனிமலையை அது நெருங்கும் போது அந்த பெரிய அகலத்தையும் நீளத்தையும் தாண்டி அதனை திருப்புவது என்பது ஏறத்தாழ இயலாத காரியமாகவே மாறிவிட்டது. எனவே டைட்டானிக் மிக வேகமாக சென்று மோதியது அந்த இராட்சத பனிமலையுடன். சுமார் பதினொன்று நாற்பது இரவு பனி பதினொன்று நாற்பது மணி ஏப்ரல் பனி பதினான்காம் திகதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு இந்த சோக நிகழ்வு நிகழ்ந்தது. இந்த சோக நிகழ்வின் பின்னர் உடனடியாக ஆறு நீரே புக மாட்டாது என்ற அறைகளிலும் நீர் புகத் தொடங்கியது. ஏனென்றால் இது இந்த டைட்டானிக் கப்பல் அடிப்பகுதி நன்றாக டேமேஜாகி இருந்தது. அடிப்பகுதி மிகவும் உறுதியான இரும்பினால் ஆக்கப்பட்டாலும் பனிப்பாறையின் இராட்சச பனிப்பாறையுடன் மோதியதனால் அது டேமேஜ் ஆகி பல துளைகளும் உண்டாகி இருந்தன. அதனால் இந்த ஆறு தளங்களுக்கும் மெல்ல மெல்ல நீர் புகத் தொடங்கியது. எனவே டைட்டானிக் கப்பல் மெல்ல மெல்ல மூழ்கத் தொடங்கியது.
இதன் இந்த டைட்டானிக் கப்பலில் ஏன் இவ்வளவு சேதம் ஏற்பட்டது என்பதற்கு சில காரணங்கள் உண்டு. அதில் முதலாவதுதான் லைஃப் போட் எனப்படும் உயிர் காக்கும் படகுகள் இருபது மட்டுமே காணப்பட்டன. சுமார் ஆயிரத்தி ஐநூறு பேருக்கு அல்லது இரண்டாயிரம் பேர் வரை இருந்த அந்த கப்பலில் இருபது லைஃப் சேவிங் போட் மட்டுமே காணப்பட்டன. எனவே இந்த மிகப்பெரிய அனர்த்தம் நிகழ்ந்தவுடன் அனைவரையும் காப்பாற்ற முடியாமல் போய்விட்டது. அடுத்தது எஸ்ஓஎஸ் சிக்னல் என்று கூறுவார்கள். அதாவது ஒரு கப்பல் இவ்வாறான அனர்த்தத்தை சந்திக்கும் போது அதன் அருகில் உள்ள கப்பல்களுக்கு உதவி கேட்டு அனுப்பப்படும் மெசேஜ் எஸ்ஓஎஸ் அழைப்பு என்று அழைக்கப்படும். இந்த எஸ்ஓஎஸ் அழைப்பினை அருகில் பயணித்து கொண்டிருந்த ஆர்எம்எஸ் கார்பேத்தியா என்ற கப்பலிற்கு இவர்கள் அனுப்பினார்கள். அந்த கப்பல் மிக லேட்டாகத்தான் பதிலளித்தது, சிக்னல் ப்ராப்ளம் ப்ராப்ளத்தின் காரணமாக. இதனால் என்ன நடந்தது என்றால், அந்த எஸ்எம்எஸ் கார்பேத்தியா என்ற கப்பல் டைட்டானிக்கை நெருங்கும் போது உயிரிழப்புகள் அனைத்துமே நிகழ்ந்து சுமார் ஆயிரத்தி ஐநூறு பேர் இறந்தும் விட்டிருந்தனர். இறுதி நிமிடங்கள் என்ன நடந்தது என்று பார்ப்போம். அது அடுத்த நாள், அதாவது இரவு பனி பனி பதினாலாம் ஏப்ரல் பதினாலாம் திகதி இரவு பனிரெண்டு மணியின் பிறகு அடுத்த நாளான ஏப்ரல் பதினைந்தாம் திகதி பிறக்கும். ஆகவே ஏப்ரல் பதினைந்தாம் திகதி அதிகாலை இரண்டு இருபது அளவில் கப்பல் இரண்டாக உடைந்து முற்று முழுதாக மூழ்கியது. அதன் முழு அந்த கப்பல் இருந்ததற்கான எந்த அடையாளமும் இல்லாமல் ஏப்ரல் பதினைந்து அதிகாலை இரண்டு இருபது அளவில் சுமார் ஆறே மணித்தியாலங்களில் கப்பல் சேத பனிப்பாறையுடன் மோரி மோதி சுமார் ஆறு ஆறே மணித்தியாலங்களில் இந்த சோக நிகழ்வு நிகழ்ந்தது. உயிர் தப்பியவர்கள் இதில் இருந்த இரண்டாயிரம் பேருக்கு அதிகமானவர்கள் இருந்தாலும் எழுநூற்றி பத்து பேர் மட்டுமே உயிர் தப்பினார்கள். இதை அந்த லைஃப் போட்களை பயன்படுத்தி. இவர்களில் அதிகமானவர்கள் பெண்களும் குழந்தைகளும் ஆவர். இதில் இறந்தவர்கள் ஆயிரத்தி ஐநூற்றி பதினான்கு பேர்களாவர். இதில் இவர்கள் இறப்பிற்கு முக்கியமான காரணம் என்னவென்றால் பனியில் உறைந்தது ஆகும். இந்த கப்பல் முற்று முழுதாக மூழ்கியதுடன் மூழ்கியவுடன் இந்த ஆயிரத்தி ஐநூறு பேரும் செய்வதறியாது அந்த அட்லாண்டிக் ஓஷனில் சுமார் மைனஸ் இரண்டு பாகை செல்சியஸ் என்ற அதிகுளிரான நீரில் தவித்து கொண்டிருந்தனர். எனவே அதிகுளிர்தான் அவர்களது உடம்பை உறைய வைத்து அவர்களை மரணிக்க செய்து உள்ளது என்று. அதன் பிறகு அந்த ரெஸ்கியூ கப்பல் வந்த போதிலும் அந்த உயிரற்ற உடல்களைத்தான் அதனால் மீட்க முடிந்தது. இப்பொழுது பார்ப்போம், இந்த மிகப்பெரிய சோக நிகழ்வு நிகழ்ந்த பிறகு அதன் பின்விளைவுகள் என்ன என்று. உடனடியாக அமெரிக்காவும் பிரிட்டனும் இணைந்து இதனை ஆய்வு மேற்கொண்டு கப்பல்களை பாதுகாப்பதற்கான புதிய திட்டங்களை அறிமுகப்படுத்தின. அதில் முதலாவது திட்டம்தான் இந்த ஐஸ்பர்க்களை, பனி மலைகளை கண்காணிப்பதற்காக ஒவ்வொரு கப்பல்களிலும் கண்காணிப்பு மெத்தட்கள் பொருட்ட பொருத்தப்பட வேண்டும் என்ற அறிவிப்பாகும். அடுத்தது, அனைத்து கப்பல்களிலும் போதுமான வாழ்க்கை உயிர்காக்கும் படகுகள் இருக்க வேண்டும் என்ற முக்கியமான கட்டளையும் பிறப்பிக்கப்பட்டது. அடுத்தது, அனைத்து கப்பல்களும் அவை புறப்படுவதற்கு முன்னர் மிகவும் அதிகமாக ப பரிசீலனைக்கு உட்படுத்தப்பட வேண்டும் என்ற கட்டளையும் பிறப்பிக்கப்பட்டது. இதனால் இந்த நிகழ்விற்கு பிறகு இவ்வாறான மிக பெரிய கப்பல் விபத்துக்கள் பலவும் தடுக்கப்பட்டன. இப்பொழுது பார்ப்போம் இந்த கப்பல்களின் எச்சங்கள் எப்பொழுது கண்டுபிடிக்கப்பட்டன என்று. இந்த கப்பல் ரெண்டாய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு மூழ்கிய போதிலும் சுமார் எழுபது ஆண்டுகள் கழித்த பிறகுதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து செப்டம்பர் முதலாம் திகதி ரொபர்ட் பலட் மற்றும் ஜூன் லூயிஸ் மைக்கேல் ஆகியோரின் தலைமையிலான குழுவினால்தான் முதன் முதலாக இதன் எச்சங்கள் கண்டுபிடிக்கப்பட்டன. எங்கே என்றால் அட்லாண்டிக் ஓஷியனில் மிக ஆழத்தில் சுமார் பன்னிரெண்டா பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு அடி ஆழத்தில், மீட்டர்களில் கூற வேண்டுமென்றால் மூவாயிரத்தி எட்நூறு மீட்டர் அதி ஆழத்தில் இந்த கப்பல்களின் பல எச்சங்களும், கப்பல்களில் உடைந்த பாகங்கள் மற்றும் கப்பல்களில் காணப்பட்ட விலையுயர்ந்த பொருட்கள் உட்பட, அடுத்தது இறந்த சடலங்களும் சில சடலங்களில் எச்சங்களும் சில கண்டுபிடிக்கப்பட்டன. முதன் முதலில் கப்பல் மூழ்கி எழுபது ஆண்டுகள் கழித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து செப்டம்பர் முதலாம் திகதி. தற்போதைய அதன் நிலை என்னவென்றால், இந்த கண்டுபிடிக்கப்பட்ட எச்சங்களின் நிலை என்னவென்றால், அதிகமான பாக்டீரியா செயற்பாட்டினால் அவை அழிவிற்குட்பட்டுள்ளன மற்றும் துரு காரணமாக சீரழிந்தும் உள்ளன. எந்த ஒரு பொருட்களும் நல்ல நிலையில் இல்லை என்பது வருத்தத்துக்குரியதாகும். இப்பொழுது பார்ப்போம் இது தொடர்பான கல்ச்சர், பாரம்பரியம் இந்த உலகத்தில் எவ்வாறு உரு உருவாகியது இந்த டைட்டானிக் கப்பலை மையமாக கொண்டு என்று. அதிகமான புத்தகங்களும் அதிகமான திரைப்படங்களும் இந்த டைட்டானிக் கப்பலை மையமாக கொண்டு உருவாக்கப்பட்டன மற்றும் எழுதப்பட்டன. இதில் உலக பிரசித்தி பெற்ற படைப்பு எது என்றால் ஜேம்ஸ் கமரூனினால் இயக்கப்பட்ட டைட்டானிக் என்ற ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழில் வெளிவந்த திரைப்படமாகும். உலகில் அதுவரை அதிக வசூலினை பெற்ற திரைப்படம். இன்றும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரையிலும் டாப் டென் அதிக வசூல் பெற்ற திரைப்படமாக இது விளங்குகின்றது. அவ்வளவு அந்த டைட்டானிக் என்பது முழு உலகிலும் மக்களின் மனதில் தாக்கத்தை ஏற்படுத்தி உள்ளது என்பதற்கு இது ஒன்றே சாட்சியாகும். இதனை விட பல நினைவிடங்கள், இந்த டைட்டானிக் தொடர்பான பல கண்காட்சிகள், பல நினைவிடங்கள் உலகில் பல பகுதிகளிலும், நியூயார்க் நகரம், பிரிட்டனில் பல பகுதிகள் மற்றும் உலக நாடுகளில் பல பகுதிகளில் உருவாக்கப்பட்டுள்ளன. இந்த டைட்டானிக்கில் மரணித்தவர்களின் நினைவு தூபிகள், அவர்களை நினைவு கூறும் மண்டபங்கள் பலவும் உலகம் முழுவதும் பல இடங்களிலும் அமைந்துள்ளன. மற்றும் இந்த டைட்டானிக்கில் கண்டுபிடிக்கப்பட்ட அந்த எச்சங்களை, பாகங்களை கொண்டு பல மியூசியங்களும் இந்த உலகில் உள்ளன. அடுத்தது கண்காட்சிகளும் அடிக்கடி நடைபெறுகின்றன. இந்த டைட்டானிக்கில் கண்டுபிடிக்கப்பட்ட எச்சங்களை கொண்டு உலக மக்கள் அதனை மிகவும் ஆர்வத்துடன் கண்டு அவர்கள் அந்த டைட்டானிக் அந்த நிகழ்வை நினைவு கூறுகின்றனர். இப்பொழுது கடைசியாக நாம் பார்ப்போம் என்ன கட்டுக்கதைகள் இது குறித்து உள்ளன என்று. முதலாவது கட்டுக்கதை தான் மூழ்காத கப்பல் என்று இந்த கப்பல் நிறுவனம் அதிகாரபூர்வமாக சொன்னது என்பது. ஒருபோதும் இந்த கப்பல் நிறுவனமோ அல்லது கப்பலில் வேலை செய்த கேப்டன் உட்பட ஏனைய க்ரூ மெம்பர்களோ இவ்வாறு அறிவிக்கவில்லை என்பது இப்பொழுது நிரூபிக்கப்பட்டுள்ளது. இது சாதாரண மக்களால் சொல்லப்பட்ட ஒரு கருத்தாகும், மூழ்காத கப்பல் டைட்டானிக் என்பது. ஆகவே மூழ்காத கப்பல் டைட்டானிக் என்ற எந்த அதிகாரப்பூர்வ அறிவிப்பும் வரவில்லை. இது ஒரு கட்டுக்கதையாகத்தான் இருக்கின்றது. அடுத்தது சிலர் சொல்கின்றார்கள், இது நிலக்கரியில், அதாவது நில அந்த கப்பல் இயங்க வேண்டுமென்றால் நிலக்கரியினால் தான் அது எரிபொருளாக இயங்கும். இந்த நிலக்கரியில் தீ ஏற்பட்டு தான் கப்பல் இவ்வாறு மூழ்கியது என்று கூறுகிறார்கள். ஐஸ்பர்கினால் ஐஸ்பர்கில் அதாவது பனிப்பாறையில் அது மோதியதனால் அல்ல, நிலக்கரியில் ஏற்பட்ட தீ விபத்து காரணமாகத்தான் மூழ்கியது என்றும் கூறுகிறார்கள். இந்த கோட்பாடும் ஒரு கட்டுக்கதையாகத்தான் இருக்கின்றது. அடுத்தது டைட்டானிக் என்ற பெயரே ஒரு சாபத்துக்குரிய பெயர். அது கிரீக் மைத்தாலஜி படி அது சாபம் என்ற அர்த்தத்தை அல்லது தீங்கு விளைவிக்கும் என்ற அர்த்தத்தை தரும் பெயர். எனவே இந்த பெயரை இந்த கப்பலிற்கு வைத்ததன் காரணமாகத்தான் கப்பல் இவ்வாறு மூழ்கி பலரும் மாண்டனர். இந்த கப்பல் மிகப்பெரிய ஒரு விபத்துக்கு உள்ளானது. அதற்கு காரணம் இதற்கு வைக்கப்பட்ட பெயர் டைட்டானிக் என்ற பெயர்தான் என்றும் ஒரு கட்டுக்கதை நிகழ்கின்றது. ஆகவே இந்த கட்டுக்கதைகளையும் தாண்டி சயின்டிஃபிக்காக டைட்டானிக் ஐஸ்பர்கில் மூழ் ஐஸ்பர்கில் பட்டதனால்தான், மோதியதனால் தான் மூழ்கியது என்பதும், மற்றும் டைட்டானிக் கப்பலில் அவ்வளவு உயிர் சேதங்கள் ஏற்படுவதற்கு காரணம் லைஃப் போட் போன்ற வசதிகள் இன்மை என்பதும், அடுத்தது உடனடியாக அருகில் பயணித்து கொண்டிருந்த கப்பல்களை தொடர்பு கொள்ள முடியாமையும் மற்றும் அவ்வாறு ரெஸ்கியூ கப்பல்கள் மிகவும் லேட்டாக வந்ததும் என்பதுதான் சயின்டிஃபிக்காக உண்மையாகும். எது எவ்வாறு இருந்த போதிலும் டைட்டானிக் என்பது மனித ஆளுமை, மனித வரலாறு, முழு உலகங்களில் உலகத்திலும் காணப்படும் சின்னங்கள், கலாச்சாரம், முழு உலக நாடுகளையும் மிகவும் பாதிக்கும் வருத்தத்துக்குரிய மற்றும் கற்றுக்கொள்ளக்கூடிய பாடங்களை உள்ளடக்கிய பல விவரங்களை இந்த டைட்டானிக் என்பது, டைட்டானிக் கப்பலின் வரலாறும் டைட்டானிக் கப்பலின் அந்த கதையும் உள்ளடக்கியுள்ளது. மேலும் இந்த டைட்டானிக் கப்பல் என்பது மனித குலம் இருக்கும் வரை மிக மறக்கவே முடியாத ஒரு நிகழ்வாக மனித மனங்களில் இருக்கும் என்பதில் ஐயமில்லை. எனவே இவ்வாறான science, psychology, motivation, physics, astronomy மற்றும் சில வரலாற்று தகவல்களின் சயின்டிஃபிக் ரீதியான சில வரலாற்று தகவல்களையும் உங்களுக்காக கொண்டு வரும் வீடியோக்களுக்காக எம்முடன் தொடர்ந்தும் இணைந்திருங்கள். எமது சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.